தலைமை வகித்து கொண்டிருக்கும் ஆயிரம் பிறைகளை காணவிருக்கும் அன்பின் இணையர்களுக்கு இயக்கத்தின் சார்பாக சிறப்பு செய்யும் தருணம். இயக்கத்தின் நிறுவனர் திரு ராஜா ஐயா அவர்கள் சிறப்பு செய்கின்றார். அடுத்ததாக விழாவின் தலைமை உரை. கொடையொலி செங்கோன் குடியொம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி. நன்கொடை வழங்குதல், யாவரிடத்தும் அன்பாக இருத்தல், செங்கோல் செலுத்துதல், குடிமக்களை பாதுகாத்தல் ஆகிய நான்கு பண்புகளும் உடைய வேந்தன் பிற வேந்தர்களுக்கெல்லாம் ஒளி தரும் விளக்கு போன்றவன். புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக பணி இருந்து பல மக்களுக்கு ஒளியாக விளங்கி கொண்டிருக்கும் புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நடத்துகின்ற இந்த ஆகச்சிறந்த அன்பின் இணையர் விருதுகள் வழங்க இருக்கின்ற, மானுடம் போற்றும் மாமனிதர்களுக்கு விருதுகள் வழங்க இருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் ராஜா அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் முனைவர் ரேகா அவர்களுக்கும் முதலில் நிகழ்ந்த மகிழ்ச்சியான நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி உண்மையிலே ஒரு இந்த புதுவை மண்ணிலே இந்த தமிழ்ச்சங்கத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சியில் இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி ஏறக்குறைய தமிழ்ச்சங்கம் நிறைய நிகழ்ச்சி நடக்குது. ஆனால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்லை. வேறு நூல் வெளியீட்டு விழா, கருத்தரங்கம், கவியரங்கம், பாட்டரங்கம் அப்படி தான் நடக்கும். ஆனால் இது போன்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இதுவரைக்கும் நடைபெற்றதில்லை. ஆனால் இது நடத்துகின்ற முன்னின்று நடத்துகின்ற Kalam Vidhaigalin நிறுவன தலைவர் ராஜா அவர்களையும் முனைவர் ரேகா அவர்களையும் எவ்வளோ பாராட்டலாம் தகும். அந்த வகையில் அவங்களுக்கு முதல் நெஞ்செங்கிருந்த மகிழ்வினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக ஐயா காவல்துறை மேனாள் காவல் கண்காணிப்பாளர் ஐயா வந்து பேசினாங்க, சண்முகம் ஐயா வந்து. நான் உண்மையிலே அவர் வந்து இந்த நான் பாண்டிச்சேரிக்கு வந்த நாள்லேருந்து இன்றைய நாள் வரையும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் இப்போ முதல் முதல் இந்த புதுவைக்கு வரும்பொழுது நாங்கள் செய்த எங்கள் த எங்கள் தகப்பனார் செய்த தொழில் வந்து மோ லாரி தொழில். அந்த தொழில் ஈடுபட்டதால் காவல்துறையில் இருக்க நிறைய தெரியும். ஆகவே அதனால் அப்போது அதிலேருந்து இன்றைய வரை தெரியும். ஆனால் நீங்கள் அவரை நான் இப்போ தான் கேட்டேன், உங்கள் வயசு என்னான்னு கேட்டேன். அவர் சொன்னார் எண்பதுன்னு. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா எண்பது வயசில் பாருங்கள் அவர் எவ்வளோ இளமையோடு துடிப்போடு இருக்கார், இன்னும் வாக்கிங் போகிறாரு. ஆனால் நான் அவரோட ஒரு ரெண்டு வயசு குறைவு. ஆனால் அப்படி இருந்தும் அவருடைய பணி, அவருடைய சிறப்பு. அவர் சொன்னார், கலாம் வந்து ஐயா வந்து ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது, குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது என்னை வந்து தம்பி கிட்டே வந்து நிற்கலாம், ஓரமாக நிற்க வேண்டாம்னு சொன்னார் சொன்னார். ஆனால் உண்மையிலே அதெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஏன்னா அது போன்ற வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைக்காது. நீங்கள் இன்றைக்கி அப்துல் கலாம் ஐயா பற்றி பேசணும்னு சொன்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். மேனாள் குடியரசுத் தலைவர் கலாம் அவர்கள் அவர் முதன் முதலாக அவர் வேதியியல் துறையில் தான் அவர் படித்தவர். முனைவர் பட்டம் மற்ற பட்டங்கள் வாங்கினா வேதியியல் துறை. அவர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை வேதியியல் துறையில் தான் பாடம் எடுக்கிறவர். நாங்கள் அவர் பாடம் எடுக்கிற காலத்தே எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் கல்லூரி நடத்துறதால அவர் பாடம் எடுக்கின்ற அந்த பாங்கெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவரே ஒரு மேதகு குடியரசுத் தலைவரான பிறகு ஒரு முறை கடலூருக்கு வருகை தந்திருந்தார். அப்போதான் போலீஸ் தெரியும் உங்களுக்கு, இப்போ காவல்துறை கெடுபடியாக இருக்கும். ஆனால் அவர்கிட்ட யாரும் பேசக்கூடாது அப்படிலாம் அவர் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய கா அட்டையை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சேன். நான் அதை பார்த்த உடனே நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ வந்து உடனே என்னை அழைத்தார். அது என்ன காரணம்னா, அவருடைய கொள்கை வந்து மரம் நடுதல், இயற்கையை போற்றுதல். மரம் நட்டால் எல்லா மரங்களும் அழிக்கக்கூடாது, மரங்கள் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு அற்புதமான மாமனிதர். அதனால் அன்னைக்கு காலையில் ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, அவருடைய தொண்டராக இருக்கின்ற சிரிப்பு நடிகர், முன்ன மறைந்த சிரிப்பு நடிகர் விவேக் அவர்களை அழைத்துனாங்க. கடலூரில் ஒரு பத்தாயிரம் மரக்கன்று நடக்கிற திட்டத்தை துவக்கி வச்சோம். விவேக் தான் துவக்கி வச்சு அன்றைக்கி பூரா இருந்தார். ஆகவே அந்த அரங்கத்துக்குள்ளே விவேக் இருந்தார். அந்த மர நடு விழா மாலையில் பொதுக்கூட்டம், அந்த கூட்டம், அந்த கல்லூரி கூட்டம் அது. அப்படி அவர் ஐயா அவர்கள் அழைத்து அவர் பாராட்டி பேசுவோம். உண்மையாக மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன் சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னா, அவருடைய பெயரால் அவருடைய ஒரு மாமனிதர். நீங்கள் வந்து அவர் வரும்பொழுது இங்கேருந்து போகும்போது ஒரே ஒரு சூட்கேஸ் சொல்லக்கூடிய பெட்டியோடு தான் குடியரசுத் தலைவராக போனார். ஆனால் திரும்பி வரும்போது ஒரே ஒரு பெட்டியோடு தான் இங்கே வந்தார். எனக்கு தெரியும், இந்த பாண்டிச்சேரி ஆளுநர்லாம் வேறு மாறுதல் ஆகும்போது அனைவரும் எங்கிட்ட தான் லாரி கேட்பாங்க. அப்போ நான் தான் அனுப்புவேன். நான் ஒரு லாரி போதுன்னு அனுப்பிச்சா பத்தாது, இருக்கிற சாமான்லாம் ஏற்றின்னு போயிடுவாங்க. இங்கே ராஜ்நிவாசம் இருக்கிறதெல்லாம் ஒரு அஞ்சாறு லாரியை ஏற்றி அனுப்ப வேண்டியதாக இருக்கும். இப்படிப்பட்ட ஆளுநர்லாம் நம்ம பாண்டிச்சேரியில் வந்தாங்க. ஆனால் குடியரசுத் தலைவராக இருந்த ஒரே ஒரு கைப்பையோடு சூட்கேஸோடு அவர் ஊருக்கு வந்து சேர்ந்த ஒரு அற்புதமான குடியரசுத் தலைவர் உலகத்திலே உண்டுன்னா அது மேதகு ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான். வேறு யாரும் அப்படி கிடையாது. அவர் பெயரால் வந்து இந்த நிறுவனம் வச்சு நடத்துகிற ராஜாவிலும் அப்படி ஒரு எளிமையான போற்றத்தக்க போற்றத்தகுந்தவர். இங்கே எல்லாரும் சொன்னாங்க, நாம் அவங்க மனைவி பற்றி இதெல்லாம் சொன்னாங்க. நான் கூட என்ன இப்போ சொல்லலாம், அதாவது எத்தி எங்களுக்கும் ஐம்பத்தி ஒரு ஐம்பது ஆண்டுகள் முடிந்து ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஆகின்றன இப்பொழுது திருமணம் முடிந்து. இருந்தாலும் வந்து இந்த திருமண பந்தம் என்பது உலகத்திலேயே இந்த தமிழ் சமூகத்திற்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஒரே கணவன் ஒரே மனைவி, ஒரே ஒரே மனைவியோடு இருக்கின்ற ஒரு அந்த அற்புதமான உறவு முறை வந்து உலகத்தில் வேறு எந்த சமூகத்துக்கும் கிடையாது. அது தமிழருக்கு மட்டும் சொந்தமான ஒரு அமைப்பு அது. ஏன்னு சொன்னால் நீங்கள் மற்ற சமூகத்தை நிறைய திருமணம் பண்ணால் அது சமூகமே ஏற்றுக்கொள்கின்றது. நீங்கள் குரானில் கூட சொன்னது என்னென்னா, முதல் மனைவிக்கு பிறகு இன்னொரு மனைவி திருமணம் செய்யலாம். ஆனால் அந்த திருமணம் எப்படின்னா முதல் மனைவி கொடுக்கின்ற அந்த உரிமையை நீங்கள் ரெண்டாவது மனைவி கொடுக்கணும், அப்படி தான் சொல்லுது. அதனால தான் இப்போ அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க ஒன்றிய அரசில் வந்து. ஆகவே இதை மாதிரி எந்த அயல் நாடுகளில் இப்போ ஐயா வந்து வழங்கமாலேருந்து ஐயா சொன்னார், மேலை நாடுகள்லாம் ஒரு கணவன் ஒரு மனைவின்றது அது வந்து ஒரு அது மாதிரி தான் அதுக்கே ஒரு விருது கொடுக்கலாம். அதுக்கு அப்படி எந்த நாட்டில் கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையாது. உலகத்தில் எந்த நாட்டிலையும் ஒரே க ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியும் கிடையாது. இப்போ நம்ம அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்புக்கு இருக்காருன்னா அவருக்கு எத்தனை மனைவின்னு கேட்டால் அப்போ தான் சொல்லார், ரெண்டு மூணு சொல்லுவார். ஆகவே இப்படி தான் அந்த உலக அந்த அமைப்பு வாழ்க்கை முறை. ஆனால் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் எங்கே இருந்தாலும் தமிழுடைய வாழ்க்கை முறை நெறிமுறை என்னன்னு சொன்னால் ஒரே கணவன் ஒரே மனைவி, அப்படி தான் இந்த வாழ்க்கை முறை. ஆகவே அப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழணும்னா நீங்கள் இந்த இணையர்னு சொன்னால் பத்து பேரை நம்ம ராஜா அவர்கள் தேர்வு செய்யிருக்காருன்னா உண்மையிலேயே அற்புதமான இணையரை அவர் தேர்வு செய்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏன்னா ஒருத்தர் யாரும் இல்லை, நான் கூட நேற்று கேட்டேன் யார் யாரை தேர்வு செய்யிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அவர் சொல்லும்பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. ஏதோ ஒரு தேவையில்லாதவங்களாம் சேர்த்து தேர்வு செய்யலை. ஆனால் இனிமேல் எனக்கு தெரிஞ்ச பாண்டிச்சேரியில் எல்லாரும் இந்த விழா ஆரம்பிச்சுக்குவாங்க. எல்லாரும் இணையர் போற்ற விழான்னு எல்லாம் நடத்தாங்க. எல்லாம் என்கிட்ட வந்து தமிழ்ச்சேரியில் இடம் கேட்பாங்க. எனக்கும் வேறு வழி தெரியாது, நானும் கொடுத்துன்னு இருப்பேன் நடத்திங்க அப்படின்னு. ஆகவே அதை மாதிரி இல்லாமல் ஒரு அற்புதமான இணையர், எனக்கே ஒரு ஒரு இணையர்னு போன ஆண்டு ஒரு விருது கொடுத்தார். உண்மையிலேயே நான் வந்து எங்கள் மனைவி வந்து அவங்களுக்கு கால் கொஞ்சம் நடக்கிறதுக்கு சங்கடப்படுவாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போவும் ஒருத்தருக்கு இருக்காங்க. நான் சொன்னேன், இது மாதிரி ராஜா என்ற ஒரு நண்பர் அவர் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காரு, எப்படியாச்சும் வரணும்னு. உண்மையிலேயே சொல்ல போனால் நான் எங்கள் விழா ஒன்று நடத்தினேன் நான் இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை. அந்த விழாவுக்கு அவங்க வர முடியல, ஏன்னா மாடிப்படி ஏற முடியாதுன்னு. ஆனால் இந்த விழா கண்டிப்பாக வர சொல்லிக்க ஆட்சிட்டு வந்துடுவாங்க, சொன்னால் வந்துடுவாங்க. ஆகவே ஏன்னா இவரை பேர் என் பேரை விட அவங்க பேரை பெருசாக போட்டார். அதனால் அதனால் வேறு வழி இல்லை, சொல்லிட்டு வந்திருக்கேன் அவசியம் வரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அது எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், இது வரைக்கும் நான் எங்கள் மனைவி வந்து ஒரு அடி கூட அடிச்சதே கிடையாது. என்ன கோபம் வந்தாலும், ஏன்னா இல்லாத நேரத்தை சொல்ல இருக்கும்போது சொன்னால் அது உண்மைன்னு தெரியும். ஆனால் கோபம் வந்தால் அடிக்க மாட்டேன், கையில் இருக்க தட்டுக்கிட்டு கீழே போட்டுறேன். அது மாதிரி நசுங்கி போன தட்டுகளோட எண்ணிக்கை மூணு தான். அப்புறம் மூணு தடவை தான் கோபம் வந்துருக்குது இந்த ஐம்பத்தோரு ஆண்டில். ஆகவே நான் நான் கூட அது எதுவுமே சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்வேன். நானாக ஒன்று, நானும் என்னையும் நீ எங்கே போகிறீங்க, தமிழ்ச்சாத்து தினம் தமிழ்ச்சாத்து போயிடல இல்லை கேட்க மாட்டாங்க. இதே வேலையாக இருக்க எல்லா ஊரும் போய்க்கிறீங்க, வேறு வேலையும் இல்லையா அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அது ஏன்னா அது என்னோடய உரிமை, அதனால் இதை தடையிலே மாட்டாங்க எதுலேயுமே. அப்படின்னு தான் ஆகச்சிறந்த நாங்கள் இறையராக இப்போ இருக்கிறோன்னு சொன்னால் எதுவும் விட்டு கொடுத்து போகிறது இல்லைன்னு கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் சரி, நான் செய்தாலும் சரி அவங்க செய்தாலும் சரி, இப்படி தான் வாழ்க்கையில் முறையில் நாங்கள் இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். ஆகவே அப்படிப்பட்ட இணையராக இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல இருக்கின்ற ம மட்டுமல்ல புதுச்சேரியில் இருக்கின்ற இணையர்களாம் நம்ம ராஜா அவர்கள் தேர்வு செய்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உண்மையிலே அவர் மரம் மாசிலாம்னு வரல. ஆனால் இங்கே வந்து அறமரக்கட்டளை நிர்வாகி அவர் மனோகரன் அவர் உள்ள அவர் பேசினா திருக்குறளை பற்றி மணிக்கணக்காக பேசிகிட்டு இருப்பார். அவங்க அப்படிப்பட்ட ஒரு சுருக்கமாக இன்றைக்கி பேசிட்டார். இருந்தாலும் ஐயா சண்முகசானோட துணைவியார் திருமதி சா பத்மாவதி அவர்களுக்கு நீங்கள் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுதான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் மனை கணவனுடைய பெயரை மனைவிக்கு முன்னால் போடுறது. நீங்கள் மேலே நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா பேரை போடுவாங்க வெளிநாடுகளில். ஆனால் இங்கே மட்டும்தான் சண்முகசுந்தர மனைவி சா பத்மாவதி, முத்து மனைவினா மு கிருஷ்ணவேணின்னு முத்துன்னு போடுறாரு. அதனால் எல்லாருக்கும் அப்படி ஒரு அமைப்பு எந்த நான் இங்கே தான் உண்டு. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த திரைப்படத்துறையில் இருக்கிறதெல்லாம் அடிக்க ஒரே கூத்தாக இருக்கும். என்னன்னா ஒரு பிரபல நடிகைக்கு திருமணம்னு பட்டியலில் போடுவான். நம்ம பரவாயில்ல யாரோ ஒரு நடிகைக்கு திருமணம் ஆகுதுன்னு உடனே உள்ள பத்திரிகை வாங்கி படித்து பார்த்துறான், இது மூன்றாவது திருமணம்னு போடுவான். அதை விட இன்னொன்று, நடிகைக்கு குழந்தை பிறந்தது அப்படி பத்திரிகையில் போடுவான். நே குழந்தை நாட்டில் எல்லாருக்கும் தான் பிறகுது, நடிகைக்கு குழந்தை பிறந்தது ஒரு அது ஒரு அதிசயம். நடிகை குழந்தை பிறந்தாலே ஒரு அதிசயம் இந்த நாட்டில். அப்படிலாம் ஒரு பத்திரிகையில் போட்டு அது போடுவான். நடிகைக்கு மூன்றாவது கணவருக்கு நான்காவது குழந்தைன்னு போடுவாங்கல்ல. இப்படி இது மாதிரிலாம் ஒரு செய்திகள் வருது. ஆனால் இந்த தமிழ் சமூகம் வந்து தன்னுடைய கணவனுடைய பெயரை மனை மனைவிக்கு முன்பாக போடுகின்ற ஒரு சிறப்பான ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இந்த தமிழ்நாடுல உலகத்திலே விளங்கி கொண்டிருக்கு. நீங்கள் எண்ணி பார்க்கலாம். நீங்கள் அப்பா பேரை போடலாம், அம்மா பேரை போட்டால் தப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டில் ஒரு சட்டமே போட்டாங்க. அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அம்மா தம் அதாவது த தாய் பெயரை தம் பெயருக்கு முன்பாக போட்டுக்கொள்ளலாம் என்று அப்படி ஒரு சட்டமே ஏற்றாங்க. ஆனால் இருந்தாலும் கணவருடைய பெயரை மனைவிக்கு முன்பாக போட்டுக்கொள்வதை இந்த தமிழ் தமிழ் சமூகம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. ஆகதான் இந்த தமிழ் தமிழும் தமிழ் சமூகமும் தமிழ் கண இணையரும் எப்பவுமே உலகம் போற்றுகின்றவராக இருக்கின்றார். நீங்கள் உலகத்தில் வேறு யாரையும் நம்ம பாராட்ட முடியாது. இங்கே இன்றைக்கி ஐயா சொன்ன மாதிரி இன்னும் இந்தியாவில் இருக்கிற நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள், உலகத்தில் இருக்கிற மக்கள் தொகையுடைய எண்ணிக்கை மொத்த எண்ணிக்கை ஏறக்குறைய எட்நூற்றி இருபத்தஞ்சு கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் இந்தியாவிலேருந்து தமிழ் இந்த இந்தியாவை ஆங்கிலேயர் வந்து ஆண்ட காலம் எப்போன்னு சொன்னால் ஆயிரத்தி அறுநூற்றி எட்டாம் ஆண்டு இந்த ஆங்கிலேயர் நம்ம இந்தியாவை நாடு பிடிக்கல, நாடு பார்க்க வந்தவர்கள் இந்த நாட்டிலே இருந்த வளங்களை சுரண்ட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு நாடு பிடிக்கின்ற ஆசை வந்தது, நாட்டை கைப்பற்றினார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த சுதந்திரத்தை பெற்று தந்தவர் இந்த மகாத்மா காந்தியடிகள் அவர். அவர் இன்னும் நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். அவர் இல்லைன்னா இந்த நாட்டை நம்ம இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே புதுச்சேரிக்கு நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான். புதுச்சேரிக்கு யார் வந்தாலும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு போக மாட்டாங்க. அது இந்த புதுச்சேரியுடைய மண் ராசி. அது நீங்கள் நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ பேரை. நான் கொஞ்சம் மண் வாசனை உள்ள ம ஆள். நான் எங்கள் ஊரில் பற்று உள்ள ஆள். என்னாலே திரும்பி ஊருக்கு போக முடியல. பாண்டிச்சேரியில் அவ்வளோ ஈர்ப்பு சக்தி இந்த ஊரில் உண்டு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிறைவான ஒரு ஊர் எதுன்னா புதுச்சேரி. புதுச்சேரியில் எல்லாம் நீங்கள் எந்த திரைப்படம் சினிமா பார்க்கணுன்னா கூட சரி, ஒரு ஐம்பது ரூபாயில் நூறுரூவாயில் சினிமா பார்த்துடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையில் சினிமா பார்க்கணுன்னா ஏறக்குறைய ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் இங்கேருந்து போய் பார்க்கறதுக்கு. இங்கே கடற்கரைக்கு போனால் எந்த சாலையில் போனாலும் கடற்கரைக்கு போயிடலாம், எந்த ரோட்டில் போனாலும் எந்த வீதியில் போனாலும். ஆனால் அப்படிலாம் த சென்னையில் பண்ண முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். உண்மை இந்த இணையர் வாழ்க்கைன்றது ஒரு அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையினுடைய ஒரு அற்புதம் எப்போ தெரியும்னா திருமணம் ஆகும்போது தெரியுறதில்லை, ஆனால் வயதாகும்போது முதியோர் ஆகும்போது நமக்கு தெரியும். ஆனால் சில குடும்பங்கள் இருக்கின்றது, அதாவது தந்தை வந்து மகன் வந்து தகராறு பிரச்சனை உள்ள குடும்பம் இருக்குது. ஆனால் இதுதான் ஒருத்தர் கவிஞர் சொன்னால், ஒரு அற்புதமான கவிதை, எனக்கு மிகவும் பிடித்த கவிதை என்னன்னா, அந்த கவிஞர் சொன்னது, கோழிகள் மிதித்து குஞ்சுகள் சாவதில்லை, கோழிகள் மிதித்து குஞ்சுகள் சாவதில்லை, ஆனால் குஞ்சுகள் மிதித்து கோழிகள் நாடுமிடம் முதியோர் இல்லங்கள். குஞ்சுகள் மிதித்து கோழிகள்னா வயசானவங்க அப்பா அம்மா அவங்க, அதாவது கோழிகள் மிதித்துனா அப்பா அம்மா மிதித்து மகனோ மகளோ யாரும் இறக்க முடிகிறது கிடையாது, துன்பப்பட்டது கிடையாது. ஆனால் அதே மகனோ மகளோ அப்பாவை துன்பப்படுத்தும் பொழுது அவங்க நாடுகின்ற இடம் முதியோர் இல்லங்கள். இதுதான் கோழிகள் மிதித்து குஞ்சுகள் சாவதில்லை, ஆனால் குஞ்சுகள் மிதித்து கோழிகள் நாடும் இடம் முதியோர் இல்லங்கள்னா. நாட்டில் முதியோர் இல்லங்கள் என்றைய தினம் குறைகிறதோ அன்றுதான் சமூகம் வளர்ந்ததாக கருதப்படும். ஒரு சமுதாயம் ஒரு சமூகம் வளர வேண்டும் என்றால், வளர்ந்த சமூகம்னு சொன்னால் நாட்டில் முதியோர் இல்லங்களே இருக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் முதியோர் இல்லங்கள் திறந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா பல காரணங்கள் இருக்கலாம், இருந்தாலும் அதையெல்லாம் குறைக்கப்பட வேண்டும். முதியோர் இல்லங்களை நாடி முதியோர்கள் செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ தான் அது ஒரு கூட்டு குடும்பம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பன்றது நம்ம தமிழ் சமூகத்தை குறைந்து விட்டது. கூட்டு குடும்பம் தான் அது ஒரு குடும்பம். இப்போ ராஜா இருக்காருன்னா அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அண்ணன் தம்பி எல்லாருக்கும் அவர் என்ன உதவி பண்ணுறாரு என்ன செய்கிறாரு அப்படின்றத எனக்கு தெரிய கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு கூட்டு குடும்பமாக வந்து இருக்கிறதுன்றது ரொம்ப அற்புதமான செயல் அது. ஆனால் அது எல்லாராலும் செய்ய முடியாது. ஆனால் சிலருக்கு அமையும், சிலருக்கு அமையாமல் கூட போகலாம். அதனால் அதை வந்து இருந்தாலும் ஒரு இணையராக இருந்து இந்த நம் மண்ணிலே வெற்றி கண்டு வாழ்வாங்கு வாழ்வதற்காக இந்த இணையர்களை இவர் தேர்வு செய்திருக்கிறார். இந்த இணையர்கள் தமிழ் சமூகத்தில் சமூக நீதிக்காக, தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்கின்ற இணையர்களாக வாழ்நாளில் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நான் கூட சமீபத்தில் ஒரு மாண்புமிகு மத்திய அமைச்சர் ஒருவர் வந்திருந்தார். அவர் வருகை தரும்போது அவருக்கு ஏதாச்சும் ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினச்சேன். அவர் என்ன பரிசு கொடுக்கலான்னு சொன்னால், நான் என்ன பரிசு கொடுத்தேன்னா, சூட்டி மகிழ்வோம் தூய தமிழ் பெயர்கள்னு அறுபத்தைந்தாயிரம் பெயர்களை எழுதிய வேலூர் விஐடி நிகர்நிலை பல்கலைக்கழக வேந்தர் அவர் எழுதி வெளியிட்டிருக்கார். அறுபத்தஞ்சாயிரம் தமிழ் பெயர்கள். அந்த பெயரை கொடுத்தேன். அந்த புத்தகத்தை அவர் வாங்கி இப்போ கேட்டார், யார் எழுதுன்னு கேட்டார். நான் சொன்னேன் விஐடி வேந்தர் எழுதுனதுன்னு. அவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, அந்த புத்தகத்தை ஒரு அமெரிக்காவில் வெளியிட்ட புத்தகம், நம்ம இந்தியாவில் வெளியிடலை. முதல் முதலாக அமெரிக்காவில் அந்த ப அமெரிக்காவில் பென்சில்வேனியா என்ற மாநிலத்தில் முதல் முதலாக அந்த நூல் வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் இந்தியா பூரா வெளியிட்டாங்க, தமிழ்நாடு பூரா வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கும்போது முதல்ல அந்த புத்தகத்தை வாங்கணும்னு முதல்ல அந்த புத்தகத்தை வாங்கி என்ன பார்த்தேன்னா, என் பேர் இருக்குதான்னு முதல்ல பார்த்தேன்.
ஏன்னா சூட்டி வைக்கிற தூய தமிழ் பேர் சொல்லிட்டு என் பேரே இல்லைன்னா அப்படியே என் பேர் இருக்குது, அந்த அறுபத்தையாயிரம் பேரில் இருக்குது. ஆகவே இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூடத்தை எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேர் இருப்பாங்க. பேர் வாய்ஸாக ஒரு பேர் கூட தமிழ் பேர் இருக்காது, எல்லாமே இஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்குது. ஆக இது எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு தமிழை மேலோங்கி செல்ல த தாய்மொழி தாய்மொழி இந்த தமிழில் தான் எல்லா மொழிகளும் தோன்றியது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தாய்மொழி எதுன்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி தான். இந்த தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஆகவே நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம், தமிழும் தமிழ் சமூகமும் தமிழ் சமுதாயமும் உலகத்திலே போற்றப்படுகின்ற சமுதாயம். இது போன்ற ஒரு சமுதாயத்தை நாம் உலகெங்கும் எந்த நாட்டிலும் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தமிழ் சமூகத்தை இன்று மேலோங்கி செய்வதற்காக முனைவர் ராஜா அவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு இது போன்ற இணையர்களுக்கெல்லாம் விருது கொடுக்கிறார் என்று எவ்வளோ பாராட்டினால் தகும். அதே போன்று எங்கள் காவல்துறை உதவியாளர் நடேசன் என்கிற பாவாடை, அவருடைய மனைவி நீலாங்கிற அஞ்சலை, அதே போல் ஜானகிராமன், அவருடைய துணைவியார் வந்து ஜோதிலட்சுமி, ஐயா வந்து என்எஸ் கலைவர்தன், அவருடைய துணைவியார் காஞ்சனா, அதே மாதிரி ஜெய அசோக்குமார், அவருடைய துணைவியார் வந்து ஏமலதா, செல்வமணி, அவருடைய துணைவியார் பியூலா வெண்ணிலா, இப்படி எல்லாருக்குமே இப்படி பல விருதுகள் கொடுக்கக்கூடிய லதா, பிலிப் வான் டொமினிக் போன்றவங்களாம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். மேடையில் விட்டிருக்கின்ற காவல்துறை உயர் அதிகாரி ஐயா கோ இளங்கோவன், பிரான்சிஸ் பேட்ரிக், வாசுகி ராமமூர்த்தி, சார்ஜன் மோகனு, இப்படி பலர் வந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நிகழ்ச்சி நெறியாளர்களாக இருக்கின்ற முனைவர் ரேகா அவர்கள். ஆக இப்படி பலரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு செய்திருக்கின்றது உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம் என்று சொல்லி, நீங்கள் அனைவரும் இணையர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பும் மர திருக்குறள் சொன்னது போல அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். இல்வாழ்க்கைன்னே ஒரு அதிகாரத்தை வள்ளுவர் பத்து குறளிலே சொல்லியிருக்கின்றார். அந்த அன்பின் அடிப்படையிலே அன்பின் இணையராக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நீங்கள் அனைவரும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வேண்டும். அன்போடு வாழ வேண்டும், அறத்தோடு வாழ வேண்டும், அறத்தை விட்டு கொடு வாழ்க மனப்பான்மையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் மேலும் பல வெற்றிகளை பெற்று மேலும் பல செல்வங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.